அந்த பொன்னுலகத்தை நான்
இப்ப எங்க வந்திருக்கு தெரியுமா? பொன்னுலகம் வந்திருக்கிறோம். பொன்னுலோகத்திலே பூங்காவனத்திலே இருக்கிறோம்.
சரி. ஆமா ஆமா ஆமா.
சரியா? இந்த பூங்காவனத்திலே நாம நுழைஞ்சிருக்கிறோம்.
சரி, உண்மை.
பொன்னுலோகம் வர்றோம்னா சாதாரண விஷயமே கிடையாது.
ஆமா ஆமா.
அப்படி பொன்னுலோகாதிபதிக்கு தெரியாம உள்ள நுழைஞ்சா நமக்கு மரியாதை கிடையாது.
சரி. நுழைஞ்சா மரியாதை இல்லை.
நேராக சென்று அந்த தேவேந்திர மகாராஜா இடத்துல உன்னுடைய பிள்ளையாக விளங்கக்கூடிய அர்ஜுனராஜன் வந்திருக்கிறதான்னு சொல்லு.
ஆமா. ஆகட்டும். வணக்கம்.
வணக்கம். நல்லா இது ஆகிட்டோம்.
ஒரு விண்ணப்பம். ஏனென்றால் உன்னுடைய மகன் அர்ஜுன மகாராஜன் உன்னை தேடி வந்திருக்கிறார் சுவாமி.
என்னுடைய மகன் அர்ஜுனன் நம்மை நாடி வந்திருக்கிறார்.
ஆமா. அர்ஜுனன் ஆமா ஆமா.
சீக்கிரம் வரவிடும்.
ஐயோ அப்படிங்களா சாமி?
எதிரில் ஓடி ஓடி சென்று அங்க சீக்கிரம்
வாங்க வாங்க வாங்க. அங்க போய் சொன்ன உடனே எங்க மகன் வந்திருக்கிறானே, பசியோட வந்தானோ, தாகத்தோட வந்தானோ, கால் வலிக்குதோ, கை வலிக்குதோ, ஓடி ஓடி மெதுவா உத்தரவு போட்டிருக்கிறார் ஐயா.
ஓஹோ ஓஹோ ம் ஆ ஓவர் நடிப்பு, ஓவர் நடிப்பு.
ஆமா. சரிங்க.
தந்தையாரே, கம்பனி சிவதாசனே பாதாமே கதி சிவதாசனே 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 பாதாமே கதி
அல்லிகை முல்லை மாலே
உன்னுடைய பிள்ளையாக விளங்கக்கூடிய அர்ஜுனராஜன் கோடி வணக்கத்தை செய்திருக்கிறார்.
என்னுடைய பாதத்தை பணிந்து பண்ணினார்.
சுகமாக வாழ்ந்திருப்பாய். எழுந்திருக்க.
அன்னையாரே, உங்களுக்கு கோடி வணக்கத்தை செய்திருக்கேன்.
மகனே, சுகத்தோட சந்தோஷமா வாழ்ந்து எழுப்பா.
அப்படியா? ஏனென்றால் நான் பொண்ணு அதாவது கைலமலை சென்று அந்த கர்த்தனை கண்டு கர்த்தனிடத்திலே பசுபதா கணையை நான் பெற்று வந்திருக்கிறேன்.
உண்மைதான்
உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
கண்மணி, எங்களை நாடி வந்திருக்கிறார்.
ஆமா.
நல்லது நல்லது செஞ்சா நல்லதே நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும்.
ஆமா, கெட்டதான் நடக்கும்.
அப்படி இருந்தால்
சரி. ஓஹோ, அப்படியா? சரி, ஒரே ஒரு வார்த்தை என்ன வார்த்தை வேண்டும் என்றால் உங்களுக்கு மனது வரவில்லை.
என்னப்பா?
அந்த முகமாட்டம் வந்த தினமோ உங்களுக்கு முகமாட்டம் வந்த தினமோ முகமாட்டம் வந்ததென்ன முடிமன்னா உங்களுக்கு, முகமாட்டம் வந்ததென்ன முடிமன்னா உங்களுக்கு, உருமாட்டம் வந்ததென்னமோ என் தந்தையாரே, உருமாட்டம் வந்ததென்னமோ. எப்படி என்றால் 33 கோடி தேவர்களுக்கெல்லாம் நீங்கள் அதிபதியாக விளங்கக்கூடிய நீங்க உங்களுடைய முகமானது வாடிக்கொண்டிருக்கக்கூடிய காரணம் என்ன?
உண்மைதான் கண்மணி. இப்ப சொன்னீங்க 33 கோடி தேவர்களுக்கான மதிய இழந்தது போதும், எங்களுக்கு பொருளுலகத்தை ஆண்டது போதும், எங்களுக்கு இந்த வேலையே வேணாம்.
ஆண்டது போலாம்.
எங்களை நாடி வந்திருக்கிறீங்க.
ஏன் என்னாச்சு? என்ன காரணம்? என்னாச்சு உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
இந்த பொன்னுலகத்திலே இந்த இமாலய காரகர்கள் சொல்லக்கூடிய ஒரு கொடி அரக்கர்கள்
காலக ஏன் வாலக வாசகர்கள்.
வாசகர்கள் எங்களை வந்து அடி அடி என்று அடித்து எங்களை பிடிக்காத கஷ்டங்களை செஞ்சு
சரி.
அடிச்சு அடி அந்த பக்கம்.
நம்முடைய பொன்னுலகத்தில் இருக்கின்ற பொன் பொருள், அந்த திருவிகள், யானை பிரசேன ரதம் எல்லாவற்றையும் கைவாசம் படுத்தி எங்களை செய்ய விளையா
படைத்துக் கொண்டார்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொல்லையும் பொருளையும் பிடிங்கிக் கொண்டு போய்விட்டார்கள்.
அப்படிங்கிற மூட்டை கட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க ஐயா.
அப்படியா? ஏய், இதே நேரம் நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நல்ல வசதியா இருந்திருக்கும்.
ஆமா சாமி.
ஆனா வந்தவர்கள் போய்விட்டார்கள்.
ஆமா,
இருந்தாலும் எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
வேலை இருக்குது.
நான் தவத்திற்கு போன தம்பி என்னாச்சு ஏதாச்சு என்று என் அண்ணாவாகிய தர்மராஜர் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்.
உண்மை.
அதனால உங்கள்கிட்ட பேசுறது என்னால முடியல.
ஆமா,
உங்களுக்கு நான் ஆறுதல் சொல்ற அளவுக்கு எனக்கு நேரமும் இல்லை. சரி, நான் புறப்படுகிறேன்.
நேரம் இல்லை.
ஐயோ கண்மணி,
அப்பா
என்ன என்ன?
இப்போ ஒரு வார்த்தை, இந்த நாடும் எங்களுக்கு வேண்டாம், இந்த நகரமும் எனக்கு வேண்டாம்.
ஏண்டா
நீ அண்ணனை பார்த்து பேசினாலும் சரி, பேசாத போனாலும் சரி, இதற்கு மேல இந்த தெய்வ லோகம் நீ என்ன பண்ற ஏது கூட தெரியாது, உனக்கு தான்.
சரிங்க.
அப்பா, நான் திரும்பி வருவேன் வருவேன் என்று சபதம் விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க காலகையர்.
அந்த காலகை
வேதவாசகர் திருப்ப
சாமி
ஏங்க
வருவேன்.
அப்பா மகனே, அப்பா மகனே அர்ஜுனா, நான் 100 நாள் நினைச்சேன், இவனுக்கு பொழைச்சிக்கிறேன், எனக்கு வேணாம்.
ஏங்க இவர் என்ன சொல்றாரு கேளுங்க.
ஆமா, இந்த
ஆமா, அந்த இந்திர பிரதேசமே வேணாம்.
இப்ப இருக்கிற சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது.
ஆமா வேணாம் சாமி.
நான் 100 நாள் வேலைக்கு கூட போறேன்.
ஆமா.
ஏன்னா இந்த ஜாப்புக்கு போறவங்க கூட 100 நாள் வேலைக்கு போறதுக்கு ஆசைப்படுறாங்க.
ஏ என்ன காரணம்?
காரணம் என்ன? என்ன காரணம்?
மலையாபாத்திர பூமாத்தான்ல பேர்
தூங்குறதுக்கு.
ரெண்டு பக்கத்துல பெரிய சண்டை வந்துருச்சு.
கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா
அப்படியா? சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அதனால இந்த தெய்வ லோகத்தை உனக்கு முடிச்சு விட்டா போகிறேன்.
ஆமாப்பா, தேவலோகத்தை.
எனக்கா?
ஆமா ஆமா.
நீங்களா? ஐயோ, இது நடக்காது. அந்த வெற்றி வீரன் என்று சொல்லும் சித்திரசேனன் இருக்க. உங்களுக்கு ஆறுயிர் மகனாக விடக்கூடிய எனக்கு தம்பி, சரியா? வெற்றி வீரன் சித்திரசேனன் இருக்கும்போது எனக்கு முடிச்சுடுறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்?
வெற்றி வீரன்
கண்மணி, அப்படி வெற்றி இருந்தாலும் சித்திரஜனம் இருந்தாலும் இருக்கட்டும், சின்ன பையன்
அப்பா, சின்ன பையன், உனக்கு திறமை இருக்குது.
அவன் திறமை இல்லாதவன், அறிவு இல்லாதவன், அவனால முடியாது.
அந்த கொடிய அரக்குகள் மறுபடியும் வந்தா அண்ணனும் தாங்க மாட்டான்.
ஆமா ஆமா, தாங்க மாட்டான்.
எப்படியாவது இந்த நாட்டை நீர் தான் ஆள வேண்டும்.
உனக்கு வீரம் இருக்குது, திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது.
திறமை இருக்குது, பலம் இருக்குது. இப்படி யாரும் காணாத அடிமுடியை கண்டு பகவான் இடத்திலே கையிலமாக சென்று பாசுபதாத கணக்கு யாராலும் இது வேற முடியாது.
சென்று பெற்று வந்திருக்கிறேன். ஆமா, ஜெயிக்க முடியாது.
பத்திரம் எழுதி கொடுத்துறோங்களா?
உண்மையாக
இந்த பக்கம் சரி, மெயின்டைன் பண்ணலாம். டேய், ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டிர், கோபத்தை அடக்காத வேந்தன், குருமொழி கொள்ளாத சீடன், பாவத்தை தீராத தீர்த்தம், இதெல்லாம் இந்த பிரயோஜனம் இல்லை.
பிள்ளை, அன்னம், தண்ணி, வென்று, வேந்தன், சீடன், தீர்த்தம், பிரயோஜனம் இல்லை. உண்மையான விஷயம். ஆமா ஆமா.
என்னென்ன சொன்ன?
ஆளு பல்லாக்கு
என்னது?
சாமி, ஏனென்றா உன்னோட திறமைக்கு சொல்லுடைய வார்த்தை நான் மறுத்து பேச முடியாது சாமி. உண்மையான விஷயம்.
ஆபத்துக்கு ஒரு மகனாக பிறந்து விட்டால் அவன் என்ன செய்யணும் தெரியுமா?
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை அவன் என்ன செய்யணும்?
அப்பாவுக்கு வரக்கூடிய ஆபத்தை தீர்க்க வேண்டும்.
உண்மை.
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம்.
பிள்ளையும் அன்னமும் இருக்கும், சாப்பிட முடியாது.
சட்டியில சாப்பாடு இருக்கும், ஆனா நம்மளால சாப்பிட முடியாது. அப்ப அந்த சாப்பாடு இருந்து பிரயோஜனம் இல்லை.
ஆமா, தண்ணி
தாகத்தை தீராத தண்ணீர், தண்ணி வந்து தாகத்துக்கு கண்டிப்பா தேவை.
தேவை.
அந்த தண்ணீராகப்பட்டது நமக்கு பயன்படலைன்னா அந்த தண்ணி இருந்து பிரயோஜனம் இல்லை.
ஆமா, வேண்டாம்.
சரியா? கோபத்தை அடக்காத வேந்தன்.
வேந்தன்.
ஒரு அரசரா இருந்துட்டா கோபத்தை கொஞ்சம் குறைச்சு வச்சுக்கணும்.
ஆமா, குறைச்சு வைக்கணும்.
இல்லைன்னா கண்டிப்பா அந்த வேந்தனா இருந்து பிரயோஜனம் இல்லை.
ஆமா, பயன்படாது.
சரியா? குருமொழி கொள்ளாத சீடன். ஒரு வாத்தியார் பாடம் நடத்துறாருன்னு வச்சுக்கோ, அதை கேட்காத அந்த நேரத்துல வேற ஏதாவது நோண்டிக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோ, அவன் ஒண்ணுத்துக்கும் உதவாத போயிடும்.
ஆமா, நோண்டிட்டு இருந்தா உதவ மாட்டான்.
சரியா?
ஆமா ஆமா, தீர்த்தம்.
பாவத்தை தீராத தண்ணீர் தீர்த்தம், தீர்த்தம் போய் முழுவதும் வச்சுக்கோ, அந்த தீர்த்தம் உன்னுடைய பாவத்தை போக்கிச்சுனாதான் அந்த தீர்த்தத்திற்கு மகிமை.
ஆமா ஆமா, மகிமை.
சரியா?
சரிங்க.
இதெல்லாம் இருந்து பிரயோஜனமே இல்லை.
ஆமா ஆமா ஆமா, சரி.
ஆகையினால அப்பாவுக்கு ஒரு ஆபத்துன்னும் போது நான் யோசிக்கிறேன், தந்தையாரே,
ஆமா, ஆமா, சரி.
கண்மணி
நான் அண்ணா, என்னுடைய அண்ணா தர்மராஜன் மகன் தம்பி எப்போ வருவா எப்போ வருவான்னு எதிர்பார்த்திருப்பாரு.
சரி, வருவான் உண்மைதான்.
ஆகையினால நான் சென்று அங்க பார்க்க வேண்டும். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, நீங்க உங்க ராஜ்யத்தை எனக்கு பட்டம் சூட்டி வைக்கிறேன்னு கேக்குறீங்க.
எப்படிங்க? ஆமா,
ஆனா அந்த ராஜ்யத்தை நான் எவ்வளவு நாள் ஆளுவேன் தெரியுமா?
அந்த 3.75 நாழிகை முடிவடைந்த ஆண்டிலே 3.75 நாள் முடிவடைந்த ஆண்டிலே.
மூன்றே
முக்கால் நாழிகை மட்டுமே நான் அந்த ராஜ்யத்தை ஆளுவேன். அதுக்கு மேல ஒரு நிமிஷம் நான் என்னால் ஆள முடியாது.
சரி கண்மணி, நான் சொன்ன மரியாதைக்கு உன்னுடைய காலமெல்லாம் ஆள முடியாது.
ஆ.
3.75 நாளைக்கு
3.75 நாழிகை எவ்வளவு நேரம்? ஏய், என்னவா?
ஆ.
3.75 நாழிகை எவ்வளவு நேரம் தெரியுமா?
3.75 நாள் என்று எவ்வளவு நேரம்? எவ்வளவு நாள்?
நாள் கிடையாது.
ஆ.
ஒரு நாழிகை என்பது 24 நிமிஷம்.
நிமிஷம்.
எத்தனை நிமிஷம்?
24 நிமிஷம்.
ஒரு நாழிகை என்பது 24 நிமிஷம்.
ஆ.
அப்போ 3.75 நாழிகைன்னா எத்தனை மணி நேரம் ஆகுது?
ஆ.
எத்தனை நாள் ஆகுது? நீ கரெக்டாக கணக்கு போட்டு சொல்லு. கணக்கு போட தெரியுமா? தெரியாதா? ஒரு நாழிகை என்பது 24 நிமிஷம் ஒரு நாழிகை.
ஆமா. சரி.
3.75 நாழிகை அப்படின்னா நம்ம வாத்தியார்கிட்ட கேட்டு வந்து
ஆமா. ஆ. வாத்தியாரா?
கேட்டுக்கோ. கேட்டு டக்குன்னு சொல்லு.
வா வாத்தியார், ஏன்னா உங்க பாசி நான் பிடிக்கணும். வா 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 வா.
ஏங்க சரியா ஐயா, அவர் திருப்பத்தூருக்கு எஸ்கேஎல் புக் ஷாப்புக்கு நோட்டு போய்க்கிறாங்க, பட்டம் வாங்கிறதுக்கு. கணக்கு போட்டு முடிக்கிறதுக்கு 2 நாள் ஆகும், 2 நாள் ஆகும்.
ஏன்னா நம்மளுக்கெல்லாம் எந்த இடத்துல இருக்கும் என்ன செய்யணும்னு எங்களுக்கு வாத்தியார் என்ன இவ்வளவு.
ஒரு நாழிகை என்பது 24 நிமிஷம் ஒரு நாழிகை.
ஆமா சரி.
அப்போ 3.75 நாழிகை என்றால் எவ்வளவு நேரம்?
ஆ ஆ ஆ, சொல்லுங்க சாமி, கேட்டு பாருங்க. சரி சாமி, ஏனென்றால் நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்க உனக்கு மரியாதை இல்லை.
1.25 மணி நேரம்.
ஆ ஆ ஆமா ஆமா.
1.25 மணி நேரம்.
அவ்வளவு நேரம் மட்டும்தான் நான் ஆட்சி பண்ணுவேன்.
1.25 மணி நேரம்.
எவ்வளவு நேரம்? அவ்வளவு நேரம் மட்டும்தான் நான் ஆட்சி பண்ணுவேன். அதுக்குள்ள அந்த அசுரர்கள் வந்தால் பார்ப்பேன், இல்லைன்னா நான் போயிட்டே இருப்பேன்.
ஏப்பா இந்த ஆள் 1.25 மணி நேரம் மந்திரியா தேவலோகத்துக்கு?
ஆ.
ஆமா. அதனால உங்கள் வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆ.
ஆகட்டும்.